அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது பல வருஷமா நடந்துட்டு தாங்க இருக்கு. ரெண்டு பேர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பயங்கர அடித்தடியே நடக்கும். ஒருவேளை படங்களே ரிலீஸ் ஆகாம இருக்கிற சமயத்துல கூட இந்த வலைதளங்கள்லாம் பயங்கரமா ட்ரோல் பண்ணிப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சர்க்கார் திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது அஜித் ரசிகர்கள் விஜயை ஆன்லைன்ல பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. இப்போ viswasam திரைப்படம் திரைக்கு வர்றதுனால விஜய் ரசிகர்கள் அஜித்தை பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா விஸ்வாசத்தின் ட்ரெய்லரை பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏங்க, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ட்விட்டர் பக்கத்துல ரெண்டு பெரிய டாபிக் பாத்தீங்கன்னா உலக அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. அது என்னன்னா அணில் விஜய் தேவாங்கு அஜித், இந்த மாதிரி மாத்தி மாத்தி ட்ரோல் பண்றதா அஜித் விஜய் ரசிகர்களோட வேலையே. இதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள்கிட்டே நடந்திருக்கு. அதாவது சமீபத்துல புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சியில கீர்த்தி சுரேஷ் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டு மஞ்சிமா மோகனுக்கு கால் பண்ணி பேசினாங்க. அப்படி பேசினவங்க மஞ்சிமா மோகன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. ஒரே நேரத்துல விஜய் படத்துலயும் அஜித் படத்துலயும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தா யாரோட படத்துல நடிப்பீங்கன்னு கேட்டதுக்கு அடுத்த செகண்டே அஜித் படத்துல தான் நடிப்பேன்னு சொல்லிட்டாங்கப்பா. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா நிறைய நடிகைகளுக்கு அஜித் சார் தான் பிடிக்கும் போல இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.